ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நான் இப்போ புதுசாக குடி போனேன் இல்லையா, எங்கே போனேன்? ம் செட்டிப்பாளையம், போத்தனூர் செட்டிப்பாளையம் போனேன். அங்கே ஒரு எங்கள் வீட்டுக்கு ஒரு பேக் சைடு ஒரு ரெஸ்டாரண்ட். ஆமாங்க, ஓப்பன் ப்ளேஸ் சூப்பராக இருந்துச்சு. ஆமாம், பிள்ளைகளை எங்கேயும் கூப்பிட்டு போகல, சனி ஞாயிறுன்ட்டு. சரி ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் இங்கே டிஃபன் சாப்பிட்லாம் அப்படின்ட்டு ஆடி பதினெட்டு முடிச்சுட்டு நைட்டு. ஆமாங்க, எங்கேயும் போ கூப்பிட்டு போக போனாங்க, எங்கேயும் கூப்பிட்டு போகல. அதனால சரி இங்கே கூப்பிட்டு வரலான்ட்டு ஒரு ஆறு ஆறரைக்கெல்லாம் வந்துட்டோம். விளையாடுறதுக்கு எல்லாமே இருக்குது. சூப்பராக இருந்துச்சு, டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுங்க. ஆமாம், எப்போவும் அந்த ஹோட்டலுக்குள்ளேயே உட்காந்து சாப்பிட்றதுக்கு சரி இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அவ்வளோ இடம்லாம் ஆர்கெஸ்ட்ரா வச்சுருந்தாங்க, பர்த்டே பார்ட்டியெல்லாம் நடந்துச்சு, ஸ்டேஜ் ப்ரோக்ராம் நடந்துச்சு, பாட்டு சவுண்டு. சரி அதை கட் பண்ணிட்டு தான் நான் வாய்ஸ் கொடுக்குறேன். ஆமாங்க, அப்புறம் குடில், இது மழை இல்லாதங்காட்டிக்கு வெளியே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ஊஞ்சலில் உட்காந்து சாப்பிட்றது. ஆமாம், சரி இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கே அப்படின்ட்டு பிள்ளைங்க நானும் சேர்ந்து தான் ஆசைப்பட்டேன். சரி ஊஞ்சலில் உட்காந்து சாப்பிட்லான்ட்டு நாங்கள் நாலு பேரும் அந்த ஊஞ்சலில் உட்காந்து சாப்பிட்டோம். என்னென்ன சாப்பிட்டோன்னு பார்த்தீங்கன்னா பிரியாணி, சப்பாத்தி, அப்புறம் என்னது சிக்கன் ஃப்ரைட் ரைஸ், அப்புறம் கிரில்லு. ஆமாங்க, நல்லா சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் டைம் போனது தெரியல. நிறைய டைம்ஸ் இங்கே வந்தால் பிள்ளைகளுக்கு கொஞ்சம் ஜாலியாக இருக்கும். பார்க்கு கூப்பிட்டு போகிறோம் அது இதுங்கிற விட இங்கே வந்து சாப்பிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு பிள்ளைங்க எவ்வளோ நேரம் வேணாலும் கொஞ்சம் உட்காந்து ரிலாக்ஸ் ஆகிட்டு. நாங்கள் போனால் சரியான கூட்டம், ரெண்டு பார்ட்டி வச்சுருந்தாங்க. அங்கே ஒரு ஸ்டேஜு ஆர்கெஸ்ட்ரா நடந்துகிட்டே இருந்துச்சு. அப்புறம் நிறையா பேர் வந்திருந்தாங்க. ஒரு புது அனுபவமாக இருந்துச்சு. ஆமாங்க, எப்படி செலவு இருக்குது, செலவெல்லாம் இல்லைன்ட்டு இல்லை. எப்போவாச்சும் ஒரு நாள் பிள்ளைகளுக்கு ஒரு மாற்றம். எப்படியும் பிள்ளைகளை கூப்பிட்டு போனால் எங்கே போனாலும் செலவு தான். ஆமாங்க, இது வந்து வீட்டுக்கு பின்னாடியே இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. புதுசாக மெயின் ரோடு ஹைவேஸ்லேயே இருந்துச்சு. சரி வரலான்ட்டு வந்துட்டு ஊஞ்சலெல்லாம் இருந்துச்சு. நம்ம தான் ஊஞ்சல்லே உட்காந்து சாப்பிட்டோமே, அப்புறம் எதுக்கு ஊஞ்சல் ஆடணுன்ட்டு சாப்பிட்டு அப்படியே வீடியோலாம் எடுத்துகிட்டு சுற்றி பார்த்துட்டு அதுக்குள்ளேயே அவ்வளோ இது இருந்துச்சு. கொஞ்சம் டைமு என் பிள்ளைகளுக்கு ரொம்ப பிடிச்சது. ஏன்னா நம்ம பிள்ளைகளுக்கு பிடிச்சது செய்கிறது தான் நம்மளுக்கு சந்தோஷம். நம்மளாம் இதை பார்த்ததே இல்லை. இங் நம்ம பிள்ளைங்க புண்ணியத்தில் நம்ம பார்க்குறேங்கிறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆமாங்க, என் கணவர் எங்களுக்கு வாங்கி தருவார் எல்லாமே. கொஞ்சம் கோவப்படுவார் அவ்வளோதான், ஆனால் செஞ்சிருவார். கோவப்பட்ட கோபம் இருக்கும் இடத்தில் குணம் இருக்குன்ற மாதிரி என் கணவர் எப்போவுமே அப்படி தான். கொஞ்சம் கோவக்காரர் தான், ஆனால் செஞ்சிருவார் கோவப்பட்டுட்டு. ஆமாங்க, எங்களுக்கு என்னென்ன பிடிக்குமோ அதெல்லாமே செஞ்சிருவார். ரொம்ப ரொம்ப பிடிச்சிச்சு இந்த இடம் எங்களுக்கு. ரொம்ப அமைதியாக ரொம்ப சூப்பராக இருந்தது. நீங்களும் வாங்க, எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் போகலாம்.